Hi friends, welcome to CookwithSG channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கோதுமை கஞ்சி. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கோதுமை கஞ்சி. உடச்ச கோதுமையை வச்சு நம்ம இன்றைக்கி கஞ்சி செய்கிறது எப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரு கப் அளவுக்கு நான் கோதுமை உடச்ச கோதுமை எடுத்திருக்கேன். பாசிப்பருப்பு 1/4 டம்ளர், அதுக்கு கேரட்டு, பீன்ஸு, பட்டாணி, பச்சை மிளகா வேணுன்னா பச்சை மிளகா, இல்லைன்னா நீங்கள் வரமிளகா போட்டுக்கலாம். தக்காளி ஒரு தக்காளி, பெரிய வெங்காயம் 1, கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை தழை. இப்போ இதை நான் வந்து வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். அதுக்காக நான் 5 டம்ளர் தண்ணி ஊற்றி தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம தேவையான பொருளெல்லாம் வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி பாசிப்பருப்பையும் கோதுமையையும் ஊற வச்சு எடுத்துக்கலாம் ஒரு 5 நிமிஷம். இப்போ வந்து எனக்கு தண்ணி கொதிச்சு வர வரைக்கும் பாசிப்பருப்பும் கோதுமையும் நல்லா ஊறட்டும். அடுத்து நம்ம குக்கரில் போட்டு கேரட்டு, பீன்ஸு, பட்டாணி எல்லாமே போட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்மளுக்கு தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நான் பாசிப்பருப்பையும் கோதுமையும் களைஞ்சு உள்ளே போட போகிறேன். இப்போ நம்ம அலாசி எடுத்தாச்சு. அந்த கோதுமையை தண்ணியில் போட போகிறேன். இப்போ வந்து அடுத்து கேரட், பீன்ஸு, பட்டாணி, இப்போ வந்து அரை ஸ்பூன் நான் மஞ்சத்தூள் போடுறேன். இப்போ வந்து நான் கல்லுப்பு கொஞ்சம் போட்டு போகிறேன். நீங்கள் நைஸ் உப்பு வேணாலும் போட்டுக்கலாம். அடுத்து வந்து க்ளோஸ் பண்ணி வச்சு இப்போ வந்து இதை நம்ம க்ளோஸ் பண்ணி 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்மளுக்கு விசில் வந்து நின்றுச்சு. அடுத்து வந்து நம்ம தாளிப்பு கொடுத்து எடுத்துக்கலாம். வந்து நம்ம தாளிப்பு கொடுத்துடலாம். அதுக்காக நான் அடுப்பில் வடச்சட்டி வைக்க போகிறேன். அடுத்து எண்ணெய் கம்மியாக தாளிப்பு கலவா எண்ணெய். அடுத்து வந்து கடுகு 1 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். ஜீரகம் 1/4 டீஸ்பூன். அடுத்து வந்து வெங்காயம், கருவேப்பிலை, மிளகாய் எல்லாமே போட்டு ஒரு 2 நிமிஷம் வணக்கிக்கலாம்.
இப்போ அடுத்து வந்து தக்காளி ஆட் பண்ண போகிறோம். இப்போ வந்து நான் வெங்காயம் மிளகாய்க்கு தக்காளிக்கு அளவாக உப்பு ஆட் பண்ண போகிறேன். அப்படியே வந்து கோதுமைக்கும் பாசிப்பருப்பு கேரட்டு பீன்ஸுக்காக உப்பு போட்டிருந்தேன். இப்போ வந்து இதுக்களவாக போடுறேன். இப்போ வந்து நம்மளுக்கு விசில் அடங்கிருச்சு. ஒரு 4 நிமிஷத்துலேருந்து ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ நம்ம வணக்கினதை உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து கொத்தமல்லி தழை. குயிக்காக ஒரு 10 நிமிஷத்தில் வந்து நம்மளுக்கு கோதுமை கஞ்சி ரெடி ஆயிரும். ஆரோக்கியமானது. செஞ்சு வீட்டில் ஒரு டைம் சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். கமெண்ட்டில் சொல்லுங்கள்.